Hi friends, welcome to Salem Punitha's recipes. இன்னைக்கு சில்லி சிக்கன் வீட்லேயே எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். மசாலாவை வீட்லேயே ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேங்க. எந்த ஆர்டிஃபிஷியல் கலரோ இல்லை ப்ரிசர்வேட்டிவோ கெமிக்கலோ எதுவுமே கிடையாது. நம்ம வீட்டில் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தா எப்படி செஞ்சு கொடுப்போமோ அது மாதிரி ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். நீங்களும் உங்களுக்கு வேணும்னா என்கிட்ட ஆர்டர் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு வந்து அனுப்பி வைக்கிறேன். நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் WhatsApp number கொடுக்குறேன். அதில் நீங்கள் கேட்டிங்கன்னா டூ டு த்ரீ டேஸில் நான் டிஸ்பேச் பண்ணிடுவேன். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். மசாலாவை ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டா நமக்கு ரொம்ப ரொம்ப ஈஸி. டேஸ்ட் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது பாருங்கள், எந்த ஆர்டிஃபிஷியல் கலரோ ஃப்ளேவரோ இல்லை வந்து கெமிக்கலோ எதுவுமே சேர்த்தலை. நான் வந்து ஒரு கிலோ சிக்கனுக்கு கால் கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கிறேன். இதுக்கு நம்ம ஃப்ரெஷ்ஷாக வேணுங்கிறது மட்டும்தான் நம்ம சேர்த்துக்கணும். மற்றது எல்லாமே உப்பு கூடையும் போட்டிருக்கேங்க. அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. ஒரு கிலோ சிக்கனுக்கு இந்த அளவுகள் வச்சுக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ், ஒரு எக்கு. இதுதாங்க அளவு இதுக்கு. இது மாதிரி செஞ்சுட்டு மேரினேட் பண்ணி சிக்கன் சேர்த்துட்டு மேரினேட் பண்ணி ஒரு மூணு நாலு மணி நேரம் வச்சாவே போதும். நல்லா சாஃப்டான சிக்ஸ்டி ஃபைவ் கிடைக்கும். மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இந்த சில்லி சிக்கன் மசாலா பவுட்ரு சேர்த்துருக்கேன். இதில் நீங்கள் வந்து கலர்லாம் சேர்த்தணும், கலராக இருக்கணும் அப்படின்னா கலர் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா இந்த நேச்சர் கலரே போதும். நான் இது பாருங்க, நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ சிக்கனை நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இதை சேர்த்துட்டு நம்ம ஊற வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி ஏர் ஃப்ரையரில் செய்ய போகிறேன். அதனால் கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக போட்டிருக்கேன். ஏன்னா நம்ம அதில் வந்து நம்ம அடுக்கிறப்ப நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும் திருப்பி வைக்கிறப்ப எல்லாம். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இந்த பவுடர் வந்து சிக்கனுக்கு மட்டும் இல்லை, நம்ம காலிஃப்ளவர், பேபிகார்ன் இந்த மாதிரி அதுக்கெல்லாம் கூடயும் கலந்து போடலாம். ஸ்வீட் கார்ன் கூடயும் நம்ம பொரிக்கிறப்ப இதை வந்து மிக்ஸ் பண்ணி போடலாம். இந்த மசாலாவை ப்ரான் ஃப்ரைக்கும் போடலாம், ஃபிஷ் ஃப்ரைக்கும் போடலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிடலாங்க. மிச்சம் இருக்கிறது எல்லாத்தையுமே இதில் போட்டுடணும். அதே சமயம் இந்த ஊற வைக்கிறப்ப நம்ம கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டா சாஃப்ட்னஸ் கிடைக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இதை நம்ம அப்படியே ஒரு மூணு நாலு மணி நேரம் ஊற வச்ச ஊற வைக்கலாம். இதை ஃப்ரிட்ஜில் வச்சிடலாங்க.
ஏர் ஃப்ரையரை ப்ரீஹீட் பண்ணிட்டேன். இதில் நம்ம சிக்கன் அடுக்கிக்கலாம். கொஞ்சமாக மேலே கொஞ்சமாக நெய். இப்போ நம்ம பேஸ்கெட்டை உள்ற வச்சிடலாம். நம்ம மோடு வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். சிக்கன் மோடு செலக்ட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம டைம் வந்து பிக் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் இப்போது ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வைக்கிறேன். இப்போ குக் ஆகிடுச்சு. ஒரு பக்கம் நம்ம திருப்பி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வைக்கலாம். பாருங்கள், எல்லாத்தையுமே திருப்பியாச்சு. இப்போ இந்த பக்கமும் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். இப்போ செட் பண்ணிக்கலாம். ஆறு நிமிஷம் வைக்கிறேன். பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி ஆயிடுச்சு. சிக்ஸ்டி ஃபைவோட நம்ம ஆனியனையும் சேர்த்துக்கிட்டு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் ஆனியனை ஸ்லைஸ் பண்ணிவிட்டு சூடாக அது மேலே சிக்கனை வச்சா ரெண்டோ ரெண்டுமே நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா ஸ்மெல் வரும். ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் வந்து நல்லாயிருக்கும். அந்த சூடாக அந்த வெங்காயம் கொஞ்சம் பாதி அப்படியே வெந்த மாதிரி ஆயிரும், சாப்பிட நல்லாயிருக்கும். Masala powder, chicken sixty five masala powder வேணும்னா வாட்ஸ்அப்பில் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நீங்களும் இதே மாதிரி சிக்கனை சாப்பிட்லாம். எவ்வளோ ஜூஸியாக இருக்குன்ட்டு, எவ்வளோ சாஃப்டாக இருக்குது தெரியுங்களா? பாருங்கள், வீட்டில் வச்சிட்ருக்கிற மசாலா வச்சு நம்ம இந்த மாதிரி நல்லா ஜூஸியான நல்லா சூப்பரான சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் செய்யலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you for வாட்சிங்.